அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. Kerala வில் உள்ள வயநாடு மாவட்டத்தில் குறிப்பாக மூன்று இடங்களில் chooralmala, அப்புறம் அந்த Mundakkai டவுனு, மேல்பாடி இந்த ஆகிய இந்த மூன்று இடங்களில் பெருத்த நிலச்சரிவு ஏற்பட்டு ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் மாட்டிருக்கிறதாக தகவல் வருகின்றது. இதில் ஆல்ரெடி ஒரு நூற்றி பத்து பேர் இறந்து போயிட்டாங்கன்றதையும் செய்திகளில் பார்க்குறோம். இந்த நொடி வரைக்கும் நானூறு வீடுகளை காணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி, சாரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நினைக்கிறேன், இதுக்கு முன்னாடி இதே போல் Landslide நடந்து மண் சரிவு ஏற்பட்டு ஒரு நூற்றி இருபத்தொரு பேர் இறந்து போனாங்க. அஃபிஷியலாக, அன்அஃபிஷியலாக நமக்கு தெரியாது. இப்போ நானூறு குடும்பங்களை காணோம்னா கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அந்த வீடு அப்படியே மண்ணு மண் உள்ளே இழுத்துக்கிட்ட மாதிரி. இப்போ நம்ம வீடு மேலே கட்டிருக்கோம், ஒரு பூமிக்கு மேலே கட்டிருக்கோம். அந்த வீடு காலையில் எழுந்துச்சி பார்க்கும்போது பூமிக்குள்ளே போயிருந்தால் எப்படி இருக்கும்? அதுவும் மழை தொடர்ந்து பெஞ்சிட்ருக்கு, பயங்கரமான மழை பெய்யுது. ரோட்ஸ்லாம் கட்டாக இருக்குது. ஹெலிகாப்டர் மட்டும்தான் வந்து உள்ளே போய் மீட்பு பணிகளை பண்ண முடியும். உண்மையிலே ரொம்ப டஃப்பான விஷயம் Kerala மக்களுக்கு, நம்முடைய சகோதரர்கள். அதுலேயும் குறிப்பாக ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னு தான் வந்து அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. இயற்கையை அதிகம் நேசிக்கக்கூடிய மக்கள். எனி Kerala நம்ம மலையாளி வீட்டுக்கு போனோன்னா பூச்செடிகள் இருக்கும், மரங்களை வெட்ட மாட்டாங்க. ஒரு இயற்கையோடு ஏந்து வாழக்கூடிய மனிதர்கள். இன்ஃபேக்ட் இன்னி கூட மண்ணெல்லாம் வேணும்னா கூட, கல் வேணும்னா கூட நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் போவோம் வழியாக. அவங்கலேருந்து ஒரு மண்ணை எடுக்கிறதோ கல்லை உடைக்கிறதோ இந்த பஞ்சாயத்தே ஆகாது. குறிப்பாக வந்து நிலத்தை பாழ்படுத்தக்கூடிய உரங்களை வந்து அவங்க பயன்படுத்துறதில்லை. இந்த அளவுக்கு இயற்கையை நேசிக்கக்கூடிய மனிதர்களுக்கே இந்த கதி அப்படின்னு சொன்னால், இயற்கையை வந்து நம்ம மெஸ்ஸி அடிக்கிற மாதிரி பாலை வந்து லெஃப்ட்லேருந்து ரைட் அடித்து, ரைட்லேருந்து லெஃப்ட் அடிச்சுட்ருக்கோம். நம்ம கதி என்ன ஆக போதும் நமக்கு தெரியல. அது இதோட பயமாக இருக்குது நினச்சி பார்த்தாலே. அதுலேயும் குறிப்பாக வந்து அந்த வயநாட்டில் வந்து போன முறை பிரச்சனை நடந்த இடத்துல ரெண்டு முறை நிலச்சரிவு விழுந்த நடந்த இடத்துலையே மறுபடியும் வீடு கட்டியிருக்காங்க. அது வந்து இப்போது வீடு இல்லாமல் போயிடுச்சுன்றதான் வருத்தத்துக்குரிய விஷயம். இயற்கை நமக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துல அதன் சமன்பாட்டை, அதோடைய ஃபார்முலாவை நம்ம வந்து மீறி போகும்போது, அதை அந்த சமன்பாட்டை நம்ம உடைக்கும் பொழுது அது தன்னை சமன் செய்து கொள்கின்றது. எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணி, ஒன்று சுனாமியாக வருகின்றது, ஒன்று எர்த்குவேக்காக வருகின்றது, நில நிலநடுக்கமாக, இதுபோல் நிலச்சரிவுகளையும் அது உள்ளடக்கிய விஷயமா இருக்குது. இல்லை மிகப்பெரிய காற்றை கொடுக்கக்கூடியது. அமெரிக்காவில் நிறைய விஷயம் அவங்களுக்கு பார்க்குறோம். ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு ஆளே தூக்கிட்டு போகிற அளவுக்கு காற்று, அப்புறம் வல்கனோ, அதாவது அனலை கக்கு வெளியே வரக்கூடிய நெருப்பு துண்டங்களாக நிறைய மலைகள் இந்த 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 பூமியே வந்து விழுங்குவதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. நிறைய விஷயங்கள், நிறைய வகையில் வந்து இயற்கையோடு நாம் விளையாட விளையாட அது நமக்கு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணி கொண்டிருக்கின்றது. அதுலேயும் வந்து எனக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா, Kerala மக்கள் அந்த அளவுக்கு இயற்கையை நேசிக்கக்கூடிய மக்கள், அவங்களுக்கு இந்த கதி அப்படின்னும் பொழுது அதை வந்து அவங்களுக்கு என்ன உதவியோ அதை வந்து மக்கள் எல்லாருமே சே ஒன்று சேர்ந்து அந்தந்த ஊரில் கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். நம்பர் ரெண்டு, அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம எல்லாம் வந்து ஒன்றாக நிற்கணும். அட்லீஸ்ட் நம்ம ப்ரேயர்ஸில் அவங்கள வச்சுக்கலாம். மூன்றாவது விஷயம், அதை விட முக்கியமாக நம்ம தமிழ்நாடை கொஞ்சம் நினச்சிப்போம். நாம் வந்து எப்படிலாம் ஆடக்கூடாதோ அப்படிலாம் ஆட்டம் ஆடிருக்கோம், என்ன கதி நடக்க போதோ. ஸோ இதை பார்த்தாவது நாம் கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கிறது நல்லது. அந்த இறந்து போன அந்த மக்களுக்கு இன்றைக்கி நம்ம ப்ரேயர்ஸில் ஒரு அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும்னு நம்ம வேண்டிக்கலாம். மறுபடியும் வந்து இந்த எவாக்குவேஷன் ஒர்க்கில் வந்து மீட்பு பணிகளில் மக்கள் வந்து உயிரோட மீட்கப்படணுன்றதும் ஒரு ப்ரேயராக வச்சுக்கலாம். இது இதோட இந்த Kerala விட்டு இந்த இன்னொரு முறை இந்த துன்பத்தை அந்த மக்களுக்கு கொடுக்காதுன்றதையும் வேண்டிக்கலாம். ஸோ காட்ஸ் ஓன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த கடவுள் வந்து அது வந்து அல்லாவாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக நே நேசித்து வழிபடக்கூடிய இயேசுவாக இருக்கட்டும், குருவாயூரப்பனாகட்டும், சோட்டானிக்கரை பகவதியோ, அனந்த பத்மநாப சுவாமியோ, யார் யாருக்கு என்னென்ன சாமி பிடிக்குமோ அந்தந்த சாமியை வந்து அந்தந்த மக்களை காப்பாற்றட்டும்னு நான் நாம் எல்லாம் வேண்டிக்கலாம். அதை தவிர நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துப்போம். ரெண்டாவது விஷயம் வந்து, நான் இன்றைக்கி வந்து காலையில் எனக்கு ஏற்கனவே வந்து ஒரு ஆப்ரேஷன் நடந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒரு இஷ்யூ இருக்குது, ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குது. மேபி because of stress ஃபேக்டர்னால கூட அந்த பெயின் அக்ரிவேட் ஆகிருக்கலாம், அதிகமாக இருக்கலாம். அதுக்காக எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட டாக்டர் பூனா அவங்கள வந்து அவங்க வேலை பார்க்கக்கூடிய அந்த காலேஜுக்கு போய் பார்க்க போயிருந்தேன். ஒரு கவர்மெண்ட் காலேஜ் அது. அப்போ நான் வந்து அவங்க நான் வெயிட் நான் எயிட் தேர்ட்டிக்கு வர சொல்லியிருந்தாங்க. நான் eight twenty eight twenty five போயிட்டேன். அவங்கள கூப்பிட்டுருந்தா நீங்கள் வெறுங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ வெயிட் பண்ணும்போது நான் எல்லாம் அந்த மக்கள்லாம் பார்த்துருக்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அங்கே ஒரு தர்கா இருக்குது. அந்த தர்காவுக்கு ஒரு நூறு பேர் போகிறாங்க.
தோ முஸ்லீம்ஸ் வந்து தர்கா வழிபாடை வந்து அவங்க சப்போர்ட் பண்ணலாம் கூட, இந்துக்கள் அவ்வளோ பேர் நம்பி போகிறாங்க. சாய்பாபா எப்படி வந்து ஒரு ஒரு இஸ்லாமிய தூதரோ அந்த இறை தூதரோ, அதே போல் நிறைய இறை தூதர்கள் இந்த பூமியில் உண்டு. அந்த வழிபாடுக்காக போகக்கூடிய மக்கள் நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்குது, படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா தாடியில் வந்து தாடி எடுக்க முடியாமல் கவலைகளோடு அந்த முகங்கள்லாம் இருக்குது. அவங்க வீட்டில் யார் எதுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க ஹாஸ்பிட்டல் நமக்கு தெரியாது. எத்தனையோ பேர் கையிலையும் கால்லையும் கட்டு போட்டு விதவிதமான நோய்களோட ஒரு ஒருத்தரையும் பார்க்கும்போது நமக்கு இந்த அளவுக்கு தான் நோய் கொடுத்துருக்கான்றால, நம்ம பண்ண பாவத்துக்கு கொஞ்சம் குறைவாக தான் நோய் கொடுத்துருக்கான் போல கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவிற்கு அங்கே நோயாளிகளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த இடத்துல லைட்டர் வெயின்னு ஒருவர் வந்து என்கிட்ட வந்து அண்ணா என்ன நே டைம் என்னண்ணா அப்படின்னு கேட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக, எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒருத்தர் நம்மகிட்ட டைம் கேட்டிருக்கேன். ஏன்னா அந்த மொபைல் வந்த அப்புறம் யாரும் யார்ட்டையும் டைம் கேட்கறதில்ல. நேரம் என்ன அப்படின்னு சொல்லும்போது எட்டு நாற்பது அப்படின்னு சொல்லும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்னும் வந்து இதெல்லாம் இருக்கா, டைம் கேட்குற விஷயங்கள்லாம் நம்ம நாட்டில் இருக்கா அப்படின்றது ஒரு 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 உலக அதிசயமாக தான் நான் நினைக்கிறேன். காரணம் வந்து ஒரு வார்த்தைக்கு கூட இன்னொருத்தர்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்கன்ற எண்ணங்கள் கூட சு ஒரு சுருக்கி கொண்டு நாம் நாம் ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம நமக்குன்னு ஒரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த வட்டத்தை உடைத்தது போல் இன்றைக்கு ஒருத்தர் என்னை கேட்டது வந்து இப்போ உங்களுக்கு இது சாதாரண விஷயமா இருக்கலாம். மனிதர்களை மனிதர்களை வந்து அவங்களுடைய இடத்துல, அதாவது அவங்க இன் தேர் ஷூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய பார்வையிலேருந்து நான் பார்க்குறதால எனக்கு இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயமாக இருந்தது. அந்த நேரம் கேட்ட மனிதருக்கும் நன்றி, நேரத்தை சொல்ல வைத்த கடவுளுக்கும் நன்றி. மூன்றாவது விஷயம், இன்றைக்கி வந்து நான் இப்போ ஆஃப் லேட் வந்து நான் கார் ஓட்டுறதில்லை. ஏன்னா வந்து ட்ரிப் சிட்டியில் டிராஃபிக்கில் வண்டி ஓட்டுறது எரிச்சலாக இருக்குது. ஸோ ஆட்டோ ஊபர் ஆட்டோ போட்டு தான் வரேன். கரெக்டாக என்னை பிக்கப் பண்ணும்போது அந்த ஆட்டோக்காரர், சார் நீங்கள் சார் சூப்பர் சார், நான் உங்களை வந்து நிறைய ஸ்பீச் கேட்டிருக்கேன் சார் அப்படின்னு அவர் அப்படியே பேச ஆரம்பிச்சார். அவர் வந்து இரும்புலியை சேர்ந்தவர், சொந்த ஒரு பொன்னை அப்படின்னு ஒரு ஊர், வேலூர் பக்கத்தில். அப்போ அவருடைய சொந்த பிரச்சனையை சொல்லிட்டு இருந்தார். சொல்லாமான்னு ஒரு அனுமதி கேட்டு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்களும் உங்கள் தங்கையும் நான் ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் அப்புறம் இங்கே இருப்பேன், நீங்கள் அப்போ வாங்க, நான் ஷோராக மீட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னேன். அதாவது வந்து அந்த இடத்துல நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, இது ஒரு ஒரு செயின் ஆஃப் ரியாக்ஷன். என்கிட்ட பேசும்போது ஒரு சிக்னலில் வண்டி நிற்குது. அப்போ ஒருத்தர் வந்து வரிய ரொம்ப எளியவர் வறியவர் வந்து ஒரு பணம் இதாக போடுங்கன்னு ஒரு குச்சி வச்சு கேட்குறாரு. நான் பொதுவாக பொதுவாக அந்த பணம் போடுறதை ஊக்குவிக்கிறது நான் போட மாட்டேன். ஏன்னா அது வந்து சாராயம் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை ஒரு ரவுடிஸ் கேங்ஸ் வந்து இது போன்ற ஆட்களை பிச்சை எடுக்க வைக்கலாம்னால நான் அதை நான் பெருசாக சப்போர்ட் பண்ணுறதில்ல. அவர் உடனே பேசிக்கிட்டே ஒரு பத்து ரூபா எடுத்து போட்டார்.
ஆக்சுவலாக ஆட்டோ நூற்றி இருபது ரூபா காமிச்சிது. நான் அவருக்கு வந்து இறங்கும்போது எவ்வளோங்க நூற்றி இருபது ரூபான்னு நான் இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தேன். சார் சார் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கீங்க சார் தொண்ணூறுபான்னு. இல்லை சார் நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பத்து ரூபாய்க்கு தொண்ணூறுபா நான் எக்ஸ்ட்ரா கொடுத்தேன். அவர் ஏன்னா அவரோட குணாதிசயத்தை பார்க்குறேன். ஆனால் அந்த ஆட்டோக்காரங்களுக்கு எவ்வளோ பணம் வந்துட போகுது அவங்களுக்கு. இப்போ எனக்கு பத்து ரூபா சிம்பிளாக இருக்கலாம். அவர் டெய்லி வந்து ஆட்களுக்கு ஏற்றி இறக்குனா தான் அவருக்கு பணம். அப்போ அவர் பத்து ரூபான்றது பெரிய பணம் தான் என்னுடைய பார்வையில். அதை முடிச்சுட்டு நான் வந்து ஒரு என்னுடைய ரிலேட்டிவ் கூட உட்காந்து கீழே ஆஃபீஸில் பேசும்போது அவங்க தண்ணி வாங்கியிருக்காங்க, மினரல் வாட்டர் அவங்களுடைய ஷாப்புக்காக. அப்போ நான் சொன்னேன், இந்த இது வாங்காதீங்க, இது பதில் இது வாங்குங்கன்னு சொல்லி சொன்னேன். என்னப்பா அப்போ ஏன்னா அவங்க வாங்குறது இருபது ரூபா லிட்டரு பாட்டிலு, நான் சொல்கிறது பத்து ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதோட இது நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து அக்வாஃபினா பாட்டிலாம் மினரல் வாட்டர்லாம் நம்ம ச இது இதில் விற்கிறோம் இல்லையா நம்ம கடைகளில், அதோட எம்ஆர்பி ரேட்டே பதிமூணு ரூபா தான். நீங்கள் இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் ஆகி Kerala வில் போய் விற்கிற அக்வாஃபினோட ரேட் பார்த்திங்கன்னா பதிமூணு ரூபா தான். இங்கேயே உற்பத்தி ஆகி நம்ம கையில் வரும்போது அந்த அவங்க வந்து ரேட்டை கம்மி பண்ணாலும் கடையில் விற்கிறவங்க அதை கம்மி பண்ணலை. பதிமூணு ரூபான்னும் போது அவங்களுக்கு ஒம்பது ரூபா பத்து ரூபா தான் அது விற்கப்படும். நான் அக்வாஃபினா பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. முதல்ல அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். உடனே அவர் அப்போ பத்து ரூபா நான் இது இருபது ரூபா கொடுத்து பைத்தியக்கார மாதிரி வாங்கி விற்றுருக்காங்க, இப்போ லாபமே இல்லாமல் நம்ம கடையில். அப்போ நீ ஒன்று சொல்ல, அவனை வந்து நீ எங்கே வாங்குவியோ அங்கேயே சொல்லோன்னே நான் ஒரு பர்டிகுலர் பிராண்ட் வாங்குவேன். அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். சார் இப்போ ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு சார், பத்து கேஸ் வாங்கினா ஒரு கேஸ் ஃப்ரீன்னு சொல்லி. அப்போ நான் கேட்டேன், சார் நான் பத்து கேஸ் தானே வாங்குகிறேன், எனக்கு ஒரு கேஸ் கொடுக்கலையேன்னு. ஐயோ அது எங்கள் மிஸ்டேக் சார், ஃபஸ்ட்டு ரெண்டு வாட்டி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் கொடுக்கல, நாங்களும் அதை ஃபாலோ பண்ணல. அப்போது பத்து ரூபா ஒருத்தன் கொடுக்குறான், அவன் நான் தொண்ணூறுரூவா கொடுக்குறேன். அவன் பத்து ரூபா கொடுத்ததை பார்த்து தொண்ணூறுரூபா நான் கொடுத்ததை பார்த்து எனக்கு வந்து இன்டர்ன் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண போய் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வந்து எனக்கு ஃப்ரீயாக, அதாவது நூற்றி ஐம்பது ரூபா எனக்கு உடனே கடவுள் திருப்பி கொடுக்குறேன். எனக்கு அந்த ஸ்கீமே நான் விட்டுட்டு நானும் மறந்துட்டேன். ஸ்பெசிஃபிக்காக அதை நான் ஞாபகம் வச்சுக்கல, நானும் ட்ராவல் பண்ணுறதுனால. ஸோ உலகம் வந்து நீங்கள் ரொம்ப கூர்ந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று கனெக்டடு. நீங்கள் ஒருத்தரை வந்து அழ வச்சிங்கன்னா நீங்கள் அழ வைக்கப்படுவீர்கள், நீங்கள் ஒருத்தரை சந்தோஷப்படுத்தினா உங்களை வந்து கடவுள் சந்தோஷமாக வச்சுப்பாங்கன்றதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். மூன்றாவது விஷயம், இது நாலாவது விஷயம் வந்து தீபாவளியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய தீபாவளி நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, ஏ ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் புடவை வேஷ்டி கொடுக்கலாம். யாருக்குன்னா நம்ம சாலையில் பார்க்கக்கூடிய இல்லாதவர்களுக்கு, இயன்றதை கொடுப்போம் இல்லாதவருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொன்ன விஷயம் ரொம்ப பிடிச்ச விஷயம். சப்போஸ் நீங்கள் வந்து ஏதாவது புடவை வேஷ்டி உங்கள் வீட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் எனக்காக ஒரு புடவை வேஷ்டி எடுத்து என்னோடய அலுவலகத்துக்கு, சென்னை அலுவலகத்துக்கு அனுப்புங்க. உங்கள் சார்பாக நான் கொடுக்குறேன். நீங்களே கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் மேட்டர் இல்லை. எனக்கு அது ஒரு பெரிய ஒரு பத்து பேர் இருபது பேரை போட்டு நானே எல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. ஒரு பத்தாயிரம் பேருக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓ, யாருக்கு கண்ணு முகம் தெரியாத ஆட்களுக்கு, ஒரு அவன் கிறிஸ்டினாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், தீபாவளின்றது ஒரு பண்டிகை, ஒரு விழா கொண்டாடப்படுது, அதுக்கு லீவு, கவர்மெண்ட் லீவு அப்படின்னும் போது அந்த விழாவுக்கு சிறப்பு பரிசாக முகம் தெரியாது, நான் யாருன்னு அவங்களுக்கு தெரிய போகிறதில்ல, கொடுத்தவன் யாரும் தெரிய போகிறதில்ல, வாங்கினவன் யாருன்னு யாருக்கும் தெரிய போகிறதில்ல, எனக்கும் தெரியாது, அவங்க கொடுத்துட்டு போகிற வேறு யாருக்கு என்ன தெரிய போகுது. அப்போது அதை கொடுக்கறதுக்காக ஒரு ஒரு திட்டம் வந்து நான் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் யாராவது தீபாவளிக்கு உங்களுக்கு துணி எடுக்கும்போது ஒரு இரநூறுபா முந்நூறுபாய்க்கு நல்ல ஒரு புடவை, காட்டன் புடவையோ நல்ல டீசெண்டான புடவை, even it cost you four ஹண்ட்ரட்னா கூட ஃபைவ் ஹண்ட்ரட்னா கூட நீங்கள் எப்படி வந்து ஒருத்தங்களுக்கு நல்ல புடவையாக கொடுக்கணும்னு ஆசைப்படணும், அது போல் அதே போல் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு நல்ல வேஷ்டி எடுத்து எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா நான் அதை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். முடிந்தால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் அப்படின்னு சொன்னால் double nine six double two nine four six hundred தொண்ணூத்தொம்பது அறுநூற்றி இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு அறநூறுன்ற நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் இன்றைக்கி ஒரு காமெடியான விஷயம். இன்றைக்கி காலைல எழுந்திருக்கு, நான் திடீர்னு ஒரு நான் ஹாஸ்பிட்டல் போனோன்னே என் ஒய்ஃபோட ஆறு மணிக்கு எழுப்பிவிடு, அப்போ தான் நான் வந்து இந்த வாக்கெலாம் போயிட்டு நான் கரெக்டாக ஏழு ஏழு கிளம்புனா எட்டரை எட்டு இருபதுக்கு போக முடியும்னு நான் சொல்லியிருந்தேன். அவள் கரெக்டாக என்னை எழுப்பி விட்டா. நான் பயங்கர தூக்கம்னா பயங்கர தூக்கத்தில் இருந்தேன். எதுக்கு காலைல என்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன் தூக்கத்தில். உடனே நீங்கள் ஏதோ ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னீங்கன்னு சொல்லி அவள் அவளும் என் பொண்ணு ப படுத்திருக்காங்க, நான் கீழே படுத்திருக்கேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கண்ணாடி, அதாவது இந்த நைட்டு வந்து அந்த கண்ணாடியை வந்து பெட்டு கீழே தான் வைப்பேன். அந்த கண்ணாடியை எடுத்து போட்டுட்டு டைம் பார்க்கறதுக்காக மொபைலை பார்க்குறேன். இந்த உள்ளங்கையை பார்த்து, உள்ளங்கையை வந்து நான் கண்ணாடி போடாமல் பார்த்தா அதனால் எனக்கு எந்த இஷ்யூவும் இல்லை. கண்ணாடி போட்டு மொபைலில் டைம் பார்க்குறேன், அப்படியே கண்ணே மங்கலாக இருந்தது. நான் பயங்கர தூக்கத்தில் இருக்கேன். ஐயோ நமக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சு போல் இருக்கு, அதான் ஏதோ கனவா இதுவான்னு தெரில, நம்ம இப்போ இது ஒரு ஹாஸ்பிட்டல் போகணுமா, அதாவது ஒரு ஒரு ரெண்டு செகண்டில் எவ்வளோ திங்கிங் பாருங்கள். அப்புறம் நான் அதை எடுத்து வச்சுட்டு கண்ணை கசக்கிட்டு அதை யோசிச்சுட்டு இருக்கேன், நமக்கு ஏன் கண்ணு தெரியாமல் போச்சு, இது ஏதாவது எங்கே போகணும், இது ஏதாவது இஷ்யூவா, வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூவோட அந்த அதோட கனெக்டடா அப்படின்லாம் திங்க் பண்ணுறேன். அப்புறம் தான் வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறேன், நைட்டு எங்கே கண்ணாடி வச்சோம் தூக்கத்திலே, நம்ம கழட்டி நம்ம கண்ணாடி தானே வச்சுருந்தோம் வச்சோம். நான் போட்டு பார்த்தேன் என் ஒய்ஃபோட கண்ணாடி, அவளும் அது பக்கத்தில் வச்சுருக்கேன். எப்பவும் அது மாதிரி வைக்க மாட்டேன். அவள் அவள் ரைட் சைடில் வைப்பான், நான் லெஃப்ட் சைடில் வைப்பேன். பட் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு கால் அது போல் ஒரு மனிதனுக்கு காலில் நைட் தூங்கும்போது கண் நல்லா பிரகாசமாக தெரிஞ்சுட்டு காலைல தெரியாமல் போச்சுன்னா எதுவுமே பாசிபிள் தானே. கொரோனா வந்தது not possible அப்படின்ற யாராவது சொல்ல முடியுமா? கொரோனாக்கு அப்புறம் எல்லாமே பாசிபிள்ன்ற ஒரு விஷயத்தை மக்கள் உணர்ந்துட்டாங்க. ஏன் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன்னா, ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இதை நீங்கள் புரிஞ்சுங்க. அந்த கடவுளுக்கு நன்றின்ற ஒரு விஷயந்தான் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து எது எந்த விஷயமே அவருக்கு பணமாக கொடுக்காமல் ஒரு ஒரு நோய் ஒரு மனிதனுக்கு வரும்பொழுது தான், இப்போ நான் காலைல மாத்திரை சாப்பிடும்போது தான் ஒரு எரிச்சல் இருக்கும். இப்போ எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பெயின் தாங்க முடியல. அப்போ அதுக்கு போகும்போது அந்த டாக்டரு பார்க்கும்போது அது ஒரு ஒரு இரிட்டேஷன். அப்போது இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு பர்ஃபெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் அவன் வந்து நன்றி இல்லாமல் இந்த கடவுள் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி இல்லாமல் இருக்கான் பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய தப்பு. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நன்றியோடு இருங்க. நன்றி தான் உங்களை அடுத்த கட்டம் நகர்த்தும். அதே போல் ஒரு கமெண்ட் நேற்று போட்டிருந்தாங்க, சார் என்ன சார் நீங்கள் போய் ஜாதியெலாம் கேட்கலாமா அப்படின்னு ஒரு விஷயம் போட்டிருந்தாரு, அது தப்பு இல்லையா அப்படின்னு அவர் ஒரு விஷயம் சொல்லி, அன்றைக்கி என் கூட ஒரு நூறு பேர் உட்காந்துருந்தாங்க, ஒரு ஐம்பது பேர் உட்காந்துருந்தாங்க. உட்காந்தவங்களுக்கு தெரியும், அதாவது ஒருத்தவங்களை ப்ரோவோக் பண்ணுறது, அவர் என்ன ஜாதின்றது எனக்கு தெரியும். நான் இன்ஃபேக்ட் வந்து அந்த மீட்டிங்கில் நான் எப்பொழுதுமே சொல்லக்கூடியதான், யார்ட்டையும் பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க. நம்பர் ரெண்டு ரொம்ப முக்கியமானது, யார்ட்டையும் ஜாதி கேட்காதீங்க. சொன்ன நேரத்துக்கு இருக்கணும், பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம், சொன்ன சொல் காப்பாற்றணும், கமிட்மெண்ட் should be commitment. இது போல் நான் ஒரு ஒரு விஷயத்தை நான் வந்து பின்பற்றி வரக்கூடியவன். நான் அந்த மீட்டிங்லேயும் நான் சொன்னேன். நான் அப்போ நான் எப்படி ஒருத்தர் போய் ஜாதி கேட்பேன்? அவர் என்னோடய கிளையண்ட், என்னோடய வாடிக்கையாளர்களாக அவரோட ஜாதி என்னன்னு எனக்கு தெரியும். எனக்கு அவரை வந்து ஜாதி கேட்கறதுக்காக அந்த கொஸ்டின் ஆன்சர் செஷன் கிடையாது. அவர்கிட்ட இருந்து ஒரு ஆன்சரை வாழ வைக்கணும். அதோட பர்பஸ் என்னென்னா, நம்ம வந்து யோசிக்காமல் பேசுறதுனால தான் நம்ம எல்லா பிரச்சனையும் மாட்டிக்கிறோம். யோசித்து பேசினா நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியம் இருக்கும். நம்ம வெற்றி பெற்றுருவோம், அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவோம், பிரச்சனைகள்லேருந்து பெரிய வெற்றியை நம்ம பார்த்துருவோம். அப்போது இப்போ அவர்கிட்ட கேட்குறேன், நீ வந்து முதலியாரா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, இல்லை இல்லை நான் முதலியார் இல்லைன்னு சொல்லியிருக்கணும். நான் சொன்ன விஷயத்தை புரிஞ்சுங்க. சார் இங்கே எதுக்கு சார் அந்த விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நான் சொல்ல விரும்பலை சார்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை விடுத்துட்டு நான் வன்னியர் அப்படின்னு சொல்கிறாருன்னா, இங்கே ஜாதின்றது ஜாதியை பற்றி பேசுகிற விஷயம் இல்லை. கேட்காத கேள்விக்கு அவர் பதில் சொல்கிறார் பார்த்தீங்களா? நாம் எல்லோருமே கேட்காத கேள்விகளுக்கு தான் எப்பொழுதுமே பதில் சொல்லிட்டு இருக்கோம். தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் கேட்காத கேள்விகளுக்கு எக்ஸ்ட்ரா பதில் சொல்லி பதில் சொல்லி தான் நம்ம சீண்டா இல்லாமல் நடப்பணமாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். நீங்கள் அடுத்த கட்டம் போகணும்னா கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில். அந்த பதில் வந்து ஒரு நூறு கேள்விகளை அவங்க ஆயத்தமாக வச்சுருந்தா அதுக்கும் சேர்த்து ஆன்சர் இருக்கணும். நம்பர் ஒன். நம்பர் டூ, எந்த சூழ்நிலையும் கேட்காத கேள்விக்கு பதில் சொல்லாதீங்க. நம்பர் த்ரீ வந்து யோசிக்காமல் பேசாதீங்க. எப்போ பேசினாலும் யோசித்து பேசுங்க. பேசா பேசாத வார்த்தைக்கு நீ எஜமான், பேசிய வார்த்தை உனக்கு எஜமான்றது நீங்கள் எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதான் நான் எனக்கு சொன்ன அந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ரெண்டு விஷயங்கள் மட்டும் சொல்லிடுறேன். manubhaker வந்து இன்றைக்கி செகண்ட் டைம் வந்து ஒரு பிரான்ஸ் வின் பண்ணியிருக்காங்க olympics இல். அது வந்து நைன்டீன் ஹண்ட்ரடுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே அதே போல் நம்ம நம்மால் ஒருத்தர் ரெண்டு சில்வர் அடிச்சிருந்தார். நூற்றி இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு ஒரே வீரர் ரெண்டு மெடல் வின் பண்ணுறது இந்தியாவில் தான் வந்து முதல் முறை. அது nineteen sorry ten metre air pistol mixed டபுள்ஸில் தான் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் அந்த சரப் ஜோத் சிங் அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸ்போர்ட்ஸ் நம்ம பெரிய லெவலில் வரணும். நம்ம நூறு கோல்டு இரநூறு கோல்டு அடிக்கணும். அதுபோல் நம்ம நாடு மாறணும். நம்மளுடைய எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அரசாங்கத்துக்கு அரசாங்கங்களை குறை சொல்லாமல் நம்மளுடைய தனித்திறமையை வளர்த்து கொண்டு நம்ம அந்த ஸ்போர்ட்ஸ் இருக்கக்கூடிய எல்லாருமே அந்தந்த ஈவெண்ட்ஸில் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அப்படின்ற பேர் வாங்குற அளவுக்கு நாம் நம்மளை தகுதி உயர்த்திக்கணும். அதுக்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. ஸோ அவங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்கள்.
நிறைவாக வைஷ்ணவி கோவில் வைஷ்ணவி தேவி கோயில் ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் ஒன்று சாயந்தரம் ஆறு மணியோடு அந்த அந்த வரக்கூடிய ஆட்களுடைய முன்பதிவு வந்து க்ளோஸ் ஆகுது. அதுக்கான registration number nine one five zero six two three six two three, தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு. வர கூப்பிடுற அத்தனை பேரையும் கூப்பிட்டு போக முடியாது, நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, ஏன்னா அங்கே அகாமடேஷன் இருக்காது, ஃபஸ்ட் கம் தான், ஃபஸ்ட் சர்வ் தான். அதனால் வந்து நீங்கள் ப்ரியாரிட்டைஸ் பண்ணி தான் அதை பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்துங்க, நீங்கள் ப்ராப்பராக கூப்பிட்டு அதை ரிஜிஸ்டர் பண்ணிங்க. ஸோ உங்களுக்கு அந்த ட்ரிப் வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இன்றைக்கி நான் பேச வரணும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் வந்து ஒரு சாதாரண விஷயந்தான். இது ஏற்கனவே நான் பல முறை படித்திருக்கின்றேன். ஆனால் இன்றைக்கி அதை நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு ஒரு பையன் எப்போவுமே சுயநலம் மிக்கவனாக இருப்பான். வந்து அவன் வந்து எது இருந்தாலும் எனக்கு எனக்குன்னு அடுத்தவங்களுக்கு கொடுக்கவே மாட்டான். இந்த இந்த குணத்தினால வந்து எல்லாருமே அவனை விட்டு பிரிகிறாங்க. ஆனால் அதை அவன் உணரலை, அது அவங்க ப்ராப்ளமு, போனால் போயிட்டு போட்டோம் நமக்கு என்ன அப்படின்னு தான் வந்துட்டு இருக்கான். அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த பையன் மேலே தவறு இல்லைன்றதை அவன் முழுசாக நம்புகிறான். அப்போ வந்து அந்த பையனுக்கான அப்பா வந்து ஒரு அவனுக்கு வந்து புரிய வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஒரு முறை என்ன பண்ணுறாருன்னா, நூடுல்ஸ் ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கிண்ணத்தில் வைக்கிறார். ஒரு கிண்ணத்தில் மூடி மூடி வைத்து மூடிக்கு மேலே ஒரு முட்டை இருக்குது. இன்னொரு கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூடிக்கு மேலே எதுவும் இல்லை. நீ எது வேணுமோ எடுத்துக்கப்பான்னு சொன்ன உடனே அவன் உடனே முட்டை மேலே இருக்கும் இல்லையா, அந்த கிண்ணத்தை எடுக்கிறான். அவன் எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நமக்கு ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா அதை பார்க்குறான், அவங்க அப்பாவுடைய கிண்ணத்துக்குள்ளே ரெண்டு முட்டை இருந்தது. செம்ம டென்ஷன் ஆகிடுறான், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, அப்பாவுக்கு ரெண்டு முட்டை போயிடுச்சே, இப்போ நம்ம ஒரு முட்டை தானே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அப்போ வந்து அப்பா வந்து அப்போ சொல்கிறாரு மென்மையாக சிரித்தபடி, மகனை நினைவில் வைத்துக்கொள், உன் கண்கள் பார்ப்பது உண்மை இல்லாமல் போகலாம், மற்றவர்களுக்கு கிடைப்பதை நீ அடைய வேண்டும் என நினைத்தால் இழப்பு உனக்கு தான் அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணுவார். மறுபடியும் அடுத்த நாள் இதே போல் வந்து ஒரு விஷயம் இருப்பார். அப்போ வந்து ரெண்டு கிண்ணத்துலேயும் வந்து முட்டை வந்து ஒன்று மேலே ரெண்டு முட்டை இருக்கும், இன்னொரு கிண்ணத்தில் முட்டை இருக்காது மேலே தட்டில். உடனே இவன் என்ன பண்ணுவான், அந்த ரெண்டு முட்டை உள்ள தட்டுக்கு மேலே இருக்கிறத எடுக்காமல் அப்பா வந்து உள்ளே ஒளிச்சு வச்சுருப்பான்னு சொல்லிட்டு அந்த மேலே வந்து முட்டையே இல்லை, தட்டு மேலே முட்டையே இல்லாத தட்டையும் அந்த கிண்ணத்தையும் எடுக்கும்போது அப்பா ரெண்டு முட்டையும் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடுவார் அவருக்கு கிடைச்சதை. ஆனால் இவனுக்கு பார்த்திங்கன்னா துரதிருஷ்டவசமாக அந்த அவன் சாப்பிட்ட கிண்ணத்துக்குள்ளே முட்டை இருக்காது. அப்போ அந்த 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 டைமில் முட்டைன்றது ஒரு பெரிய விஷயம். நான் ஒரு ஒரு கதைக்காக இதை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அன்றைக்கும் அந்த அப்பா சொல்வார், எப்போதும் அனுபவங்களின் அடிப்படையிலே ஒன்றை நம்பக்கூடாது, ஏனென்றால் சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை ஏமாற்றக்கூடும், தந்திரத்தில் விழ வைக்கும். இதை ஒரு பாடமாக வைத்துக்கொள், இதை எந்த பாட புத்தகத்திலிருந்து நீ கற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி சொல்வார்.
மூணாவது நாள் அப்பா இதே போல் ஒரு முட்டையை மேலே வச்சு ஒரு ஒரு கிண்ணம், அதுக்கு மேலே தட்டு, தட்டுக்கு மேலே ஒரு முட்டை, இன்னொரு கிண்ணம் தட்டு, அதுக்கு மேலே முட்டை இருக்காது. அந்த பையன்கிட்ட வந்து கொடுப்ப எடுத்து எது வேணுமோ சாப்பிடுன்னு சொல்லும்போது அவன் உஷாராயிட்டு, அப்பா ஒரு விஷயம்ப்பா, நான் வந்து நீங்கள் குடும்பத்தோட தலைவர், நீங்கள் தான் குடும்பத்தை உழைச்சி நல்லபடியாக காப்பாற்றுறீங்க, உங்களுக்கான கிண்ணத்தை நீங்கள் எடுத்துங்க, மற்றதை நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் அந்த பையன் சொல்லுவான். அப்பா உடனே அந்த கோரிக்கையில் நிராகரிக்காமல் முட்டை இருந்த நூடுல் கிண்ணத்தை வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவார். அந்த முட்டை தட்டு மேலே முட்டை இருக்கும் பார்த்தீங்களா? அப்போது அவன் நினைக்கிறான் அவன் தானுடைய பாத்திரத்தில் முட்டை இருக்காதுன்னு. ஆனால் ஆச்சரியமாக அந்த முட்டை அந்த அந்த கிண்ணத்தில் அந்த பாத்திரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை ஒளிஞ்சிருக்கும். அப்பா அப்போ வந்து அந்த தன் தன்னுடைய பையனை பார்த்து புன்முறுவலோட சொன்ன விஷயம் என்னென்னா, மகளே மகனை நினைவில் வைத்துக்கொள், மற்றவர்களுக்கு நீ நல்லது நினைக்கும் போதெல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும். மூணாவது விஷயத்தில் ஒரு தட்டு, இன்னொரு தட்டு, அது கீழே ரெண்டுமே நூடுல்ஸ் இருக்குது, ஒரு தட்டுக்கு மேலே முட்டை இருக்குது. அதான் ஃபஸ்ட்டு நடந்தது, அதான் மூணாவது வைக்கிறாங்க. அப்போ அப்பாவை அவன் சூஸ் பண்ணும்போது அப்பா அந்த முட்டை இருக்க கிண்ணத்தை எடுத்துக்கிறார். ஆனால் மேலே ஒரு முட்டை தான், கீழே எதுவுமே இல்லை. ஆனால் இவனுக்கு முட்டை தட்டு மேலே முட்டை இல்லாத கிண்ணம் வரும்போது அந்த கிண்ணத்துக்குள்ளே ரெண்டு முட்டை ஒளிஞ்சிருக்கு. அப்போது அப்பா அப்பா தான் நல்லவர், அவர் தான் ஹெட் அப்படின்னு சொல்லி இவன் விட்டு கொடுக்கும்போது இவன் நல்லது நினைக்கிறான் அவன் அப்பாவுக்கு. அப்பாவுக்குன்னும் போது பிரத்தியாக இருக்குது. அப்போ இவனுக்கு நல்லதே நடக்கும். அப்போ அப்பா சொன்ன இந்த வாழ்க்கை வாசங்கள் வந்து மகனுக்கு சொன்னது வந்து உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும். வாழ்க்கை பாடங்களை இந்த மூன்று வாசகங்கள் வந்து நம்ம லைஃப்பில் ரொம்ப எப்போதுமே பொருந்தக்கூடிய விஷயம். ஸோ சொன்ன போனால் வந்து இதில் மூணாவது விஷயம் வந்து நான் வெற்றி பெற்றதுக்கான மிக முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். இது ஒரு சாதாரண கதை தான், இருந்தாலும் இது ஒரு அர்த்தம் புரிந்த கதையாக நான் பார்க்குறேன். நீங்களும் வந்து வாழ்க்கையில் அடுத்தவர்களுக்கு நல்லது நினைங்க, நல்லது மட்டுமே நடக்கும். தீயது நினைத்தீங்கன்னா அது பல மடங்காக உங்களுக்கு தான் தீயதாக நடக்கும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த ஆண்டாள் தாயாருக்கும் நரசிம்மருக்கும் முருகன் பழனி முருகன் திருச்செந்தூர் முருகன் என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.